புது தம்பதியர் புனித பெரிய நாயகி மாதாவுக்கு தங்களை ஒப்பு கொடுக்கும் ஜெபம். எப்பொழுதும் கன்னிகையும் இயேசுவின் தாயுமாயிருக்கிற தூய மரியே, இதோ இன்றைக்கு எங்களுடைய அரசியும் எங்களுடைய பாதுகாவலியும் எங்களுடைய பரிந்துரையாளருமாய் உம்மை தெரிந்து கொள்கிறோம். உம்மை ஒருபோதும் நாங்கள் மறுதலிப்பதில்லை என்றும் உமக்கு வருத்தம் கொடுக்கக்கூடிய வார்த்தை ஒன்றும் சொல்வதில்லை என்றும் அத்தகைய தவறுகள் ஒன்றும் செய்வதில்லை என்றும் உம்முடைய புகழுக்கு தீங்கு எவராலும் வருவிக்க விடமாட்டோம் என்றும் உறுதியான தீர்மானம் செய்கிறோம். எங்களுடைய தூய கற்பை நாங்கள் காப்பாற்றுவதிலும் எங்கள் கடமைகளை நிறைவேற்றுவதிலும் உமது ஆசீர்வாதமான பரிந்துரைக்கு நாங்கள் உறுதி உடையவர்களாய் இருப்போம் என்றும் வாக்களிக்கிறோம். புனித பெரிய நாயகியே, உமது பரிந்துரையினாலே இறைவன் எங்களுக்கு கொடுத்து அருளும் பிள்ளைகளை நாங்கள் இறை பக்தியில் வளர்ப்போம் என்று உமக்கு முன்பாக உறுதியான தீர்மானம் செய்கிறோம். நாங்கள் இறை பக்தியில் எப்பொழுதும் நிலைத்திருக்கவும் எங்களுக்கு எதிராக இருக்கும் தீய செயல்களில் இருந்து எங்களை விடுவிக்கவும் மரண நேரத்தில் எங்களை கைவிடாமல் இருக்க வேண்டும் என்றும் உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன்.